Hi hello guys, சேப்பங்கிழங்கு குழம்பு இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கிழங்கு வந்து நான் வேக வச்சு வறுத்து செஞ்சுருக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி செஞ்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு தெரியும். நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சேப்பங்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா அதில் வந்து மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா ஒரு மூணு நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன் நல்ல தண்ணி ஊற்றி. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ கிழங்கு சூப்பராக வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நான் ஒரு கிழங்கு குத்தி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்படி கத்தி விட்டு குத்துனா அது ஈஸியாக உள்ளே போகணும். இப்போ இந்த கிழங்குல இருக்கிற இந்த தோலெல்லாம் உரித்து நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ இந்த கிழங்கெல்லாம் நல்லா தோலை உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து வெறும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கிழங்கு வறுக்கிறதுக்கு நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கிழங்கை ஒன்று ஒன்றா இந்த ஆயிலில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதை நம்ம வறுத்துட்டு செய்யும்போது இந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா குழம்புல இது போடும்போது வளவளப்பாக இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ நம்ம போட்ட கிழங்கு எல்லாமே நல்லா க்ரோ கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதே எண்ணெயிலேயே நம்ம வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இந்த கிரேவி இந்த சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் வந்து எண்ணெயில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஃப்ளேவர் நல்லா சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க, கரிஞ்சிரும். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன், மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி வந்து அரைச்சி ஊற்றும் போது நம்மளுக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். உங்களுக்கு அரைச்சி போடுறதுக்கு விருப்பம் இல்லைனாக்கா நீங்கள் கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தக்காளியுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய்லாம் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளியும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம் நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ திக்னஸாக வேணும்னாக்கா நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கிழங்கு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்புல நம்ம சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால இது நம்ம மீன் குழம்பு சாப்பிட்ற அதே டேஸ்ட் கிடைக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சேப்பங்கிழங்குல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு முறை நான் செஞ்ச இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி செய்வீங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க, இந்த குழம்பு கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம், பார்க்கலாம். இங்கே பாருங்க, இப்போ குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வறுத்து வச்சிருக்கிறோம்ல சேப்பங்கிழங்கு, இந்த கிழங்கு எல்லாத்தையுமே அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு திருப்பி ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு கொதிக்க விடலாம். அப்போ தான் இந்த புளிப்பு காரம் எல்லாம் இந்த கிழங்குக்குள்ளே போகும். அப்போ டேஸ்ட்டு நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிழங்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது குழம்பும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். இங்கே பாருங்க, இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் பத்தலைன்னா மறுபடியும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சிட்டு இருக்குது. இந்த குழம்பு வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சேப்பங்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.